ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக கொரோனா வந்து கொன்று குவிக்குதுங்க. கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் அடங்கி கிடக்குதுங்க, வீட்டில் முடங்கி கிடக்குதுங்க.
வங்க கடல் அது பொங்கி எழுந்திட அங்கம் நடுங்குதுங்க. மார்கழி திங்கள் பௌர்ணமி நாளையில எங்கள் சேனை மடிந்திட ஜீவன் நடுங்குதுங்க. சுனாமியால் ஜீவன் நடுங்குதுங்க. வங்க கடல் அது பொங்கி எழுந்திட அங்கம் நடுங்குதுங்க. மார்கழி திங்கள் பௌர்ணமி நாளையிலே எங்கள் சேனை மடிந்திட ஜீவன் நடுங்குதுங்க. சுனாமியால் ஜீவன் நடுங்குதுங்க. தங்க தமிழினம் போச்சே மக்கள் தவித்து புலம்பிடலாச்சே. தங்க தமிழினம் போச்சே மக்கள் தவித்து புலம்பிடலாச்சே. தத்தளித்து மக்கள் செத்து மடிந்திட எத்தனை எத்தனை உத்தமர் மன்னனர். தத்தளித்து மக்கள் செத்து மடிந்திட எத்தனை எத்தனை உத்தமர் மன்னனர். வங்க கடல் அது பொங்கி எழுந்திட அங்கம் நடுங்குதுங்க. மார்கழி திங்கள் பௌர்ணமி நாளையில எங்கள் சேலை மடிந்திட ஜீவன் நடுங்குதுங்க. சுனாமியால் ஜீவன் நடுங்குதுங்க.
ஏன் அண்ட மாநிலம் எதுக்காக போனாங்க?
எதுக்கு
ஒரு ஜான் வயிற்று பிழைப்புக்காக போனாங்க.
போனாங்க?
நம்ம நாட்டில் ஆயிரம் ரூபா சம்பாதிச்சாலும் ஐநூறு ரூபா மிச்சம் பண்ண முடியல.
கண்டிப்பா காலையில் இரநூறுபா, மத்தியானத்துக்கு இரநூறுபா, நைட்டுக்கு இரநூறுபா.
ஆ ஆமா
மூணு குவார்டர் வாங்கிட்டு வந்து விற்கிறோமா, ஐம்பது ரூபா அதிகமாக வச்சு விற்கிறோம்.
ஆமா.
இதை யூடியூப்பில் போட போகிறோம்.
அதனால அண்ட மாநிலம் போனா பணம் சம்பாதிக்கலாம்னு அங்கங்க போனாங்க.
ஏ போனாங்க.
அதனால என்ன ஆச்சு?
என்னாச்சு?
ஐயா வீதி வீதியா எல்லாமே விரிச்சோடி போச்சு. அம்மா வீதி வீதியா எல்லாமே விரிச்சோடி போச்சு. இந்த வீணா போன கொரோனா வந்து ஊரடங்களாச்சு. இந்த வீணா போன கொரோனா வந்து ஊரடங்களாச்சு. ஐயாச்சி தெருக்கூத்து பொழப்பு போச்சு. அம்மாச்சி தெருக்கூத்து பொழப்பு போச்சு.
இந்தோனேசியாவில் இருந்து வந்த மாமன் இந்தியாவை தொட்டது. இந்தோனேசியாவில் இருந்து வந்த யாமன் இந்தியாவை தொட்டது. அதில் எங்கள் தமிழினம் சிங்களம் கேரளம் ஆந்திராவும் பட்டது. புதுவை அந்தமானும் கட்டது. அதில் எங்கள் தமிழினம் சிங்களம் கேரளம் ஆந்திராவும் பட்டது. புதுவை அந்தமானும் கட்டது. சக்தி கலந்திடலாச்சே, சக்தி ததும்பிடலாச்சே, சுனாமியால் கெட்டும் பொருந்திட போச்சே. தத்தளிக்கும் மக்கள் செத்தும் மடிந்திட எத்தனை எத்தனை உத்தமன் மாண்டனர். வங்க கடல் அது பொங்கி எழுந்திட அங்கம் நடுங்குதுங்க. மார்கழி திங்கள் பௌர்ணமி நாளையிலே எங்கள் சேனை மடிந்திட ஜீவன் நடுங்குதுங்க. சுனாமியால் ஜீவன் நடுங்குதுங்க.
ஐயா சளி இரும்பல் காய்ச்சல் வந்தா மருத்துவரை தேடு.
ஏன் ஏன்
மக்களுக்கு காய்ச்சல் வந்து போச்சு,
கொண்டாடி பக்கத்தில் கூட படுக்க விட மாட்டான்னு சொல்லிட்டான்.
விடமாட்டாங்க.
ம் கொரோனா வந்துடும்.
தனிப்பட்ட ஆ
கொண்டாடி வந்து ஒரு கிலோ ஒரு மீட்டர் தூரத்தில் போய் படுத்துக்கலாம்.
ஆமா.
என்ன பண்ணுறது?
சளி இரும்பல் காய்ச்சல் வந்தா மருத்துவரை தேடு. ஐயா சத்தியமானி போகவிட்டால் போயிடுவ சுடுகாடு. அம்மா சத்தியமானி போகவிட்டால் போயிடுவ சுடுகாடு. ஐயா போயிடுவ சுடுகாடு, உனக்கு ஆறடிதான் வீடு.
அண்ணா ஆகாரமும் உள்ள உணவில்லாமல் உயிரை மீட்ட மக்கள் லட்சம். அண்ணா ஆகாரமும் உள்ள உணவில்லாமல் உயிரை வித்த மக்கள் லட்சம். சொந்த உரிமையும் படகுகள் உற்றவர் இல்லாமல் ஓரிரு உயிர் மிச்சம். சொந்த உரிமையும் படகுகள் உற்றவர் இல்லாமல் ஓரிரு உயிர் மிச்சம். ஒப்புக்கொள்வீர்களா ஐயா அன்னாரம் குப்பங்கோதண்ட மெய்யா? ஒப்புக்கொள்வீர்களா ஐயா அன்னாகாரம் குப்பங்கோதண்ட மெய்யா? வாதனையானக்கு வேதனையானது வேதனையானது சோதனை தமிழர்க்கு. வாதனையானக்கு வேதனையானது வேதனையானது சோதனை தமிழர்க்கு. வங்கக்கடல் அது பொங்கி எழுந்திட அங்கம் நடுங்குதுங்க. மார்கழி திங்கள் பௌர்ணமி நாளையில எங்கள் சேலை மடிந்திட ஜீவன் நடுங்குதுங்க. சுனாமியால் ஜீவன் நடுங்குதுங்க. இது எப்படி இருக்கு? மாசா இருக்கு. கை வலி பாரு.
வீட்டை விட்டு வெளியே போனா முகத்தில் மாஸ்கை மாட்டு.
வீட்டை விட்டு வெளியே போனா முகத்தில் மாத்த மாத்து.
அந்த வெண்ணில் பறக்கும் கொரோனாவை விரட்டி நீ ஓட்டு
அந்த விண்ணில் பறக்கும் கொரோனாவை விரட்டி நீ ஓட்டு ஓட்டு விரட்டி நீ ஓட்டு.
ஓட்டு. உலகம் உன்னை பாராட்டு. ஐயா ஓட்டு, உலகம் உன்னை பாராட்டு.
கை வலிக்குது.
ஐயப்பாரன் பழனிவேல் பாட்ட நின்று நீ பக்கத்தினில் பாரு. அம்மா பாரன் பழனிவேல் பாட்ட நின்று நீ பக்கத்தினில் பாரு. ஐயா பழுது வராமல் எந்தனக்கு நீ நல்வழியத்தாரு.
கம்மங்கடா எந்த பார்த்தாலும் ஃபோன் பேசுங்க.
ஐயத்தாரு. விஜயநகரம் நந்தனூரு.
தள்ளு தள்ளு.